பொருட்களுக்கு நாங்கள் விலைகளை குறைப்போம், எரிபொருளுக்கு விலையை குறைப்போம், மின்சார கட்டணத்தை குறைப்போம், 9,000-ஐ 6,000 ஆக்குவோம், 6,000-ஐ 3,000 ஆக்குவோம் என்று பல்வேறுபட்ட மக்கள் மத்தியிலே அவ்வாறான விடயங்களை சொல்லி அதன் மூலம் ஆட்சிக்கு வந்த இந்த அரசு கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னரும் பாராளுமன்ற தேர்தலின் பின்னரும் இன்னும் எந்த ஒரு பொருட்களின் விலையையும் குறைக்கப்பட்டதாக நாங்கள் அறியவில்லை. அமைச்சர் அவர்கள் இந்த விடத்திலே கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் மாகாண சபையிலே நிதி இல்லை. நாங்கள் ஜோனல் டிரெக்டரை தொடர்பு கொண்ட போதும் அவர்கள் நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். மாகாண தொடர்பு கொண்ட போது மாகாணத்திலே இதற்கு நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே மத்திய அரசாங்கம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் யூனிட், அதற்கு பொறுப்பான அமைச்சு அவசரமாக இவ்வாறான வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட
අවසන්.
1 minute, I'll wind up with 1 minute. ஆகவே இந்த பாதிக்கப்பட்ட பாடசாலைகள், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது பொது இடங்களையாவது அவசர அவசரமாக புனரமைத்து பாட நடத்துவதற்கும் அதே போன்று வீதிகளை மக்கள் பாவிப்பதற்கும் பொருத்தமான அளவு அவசரமான நிதிகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டு.
ගරු AM Hizbullah මන්ත්‍රීතුමා මිනිත්තු 7ක කාලයක් ලැබෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கௌரவ சபை முதல்வர் அவர்களே, இந்த விவாதத்திலே கலந்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக பொருட்களுக்கு நாங்கள் விலைகளை குறைப்போம், எரிபொருளுக்கு விலையை குறைப்போம், மின்சார கட்டணத்தை குறைப்போம், 9,000-ஐ 6,000 ஆக்குவோம், 6,000-ஐ 3,000 ஆக்குவோம் என்று பல்வேறுபட்ட மக்கள் மத்தியிலே அவ்வாறான விடயங்களை சொல்லி அதன் மூலம் ஆட்சிக்கு வந்த இந்த அரசு கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னரும் பாராளுமன்ற தேர்தலின் பின்னரும் இன்னும் எந்த ஒரு பொருட்களின் விலையையும் குறைக்கப்பட்டதாக நாங்கள் அறியவில்லை. மாறாக அரிசியினுடைய விலை, தேங்காயினுடைய விலை என்று ஓயில், சாதாரணமான ஓயிலுடைய விலை, எரிபொருள் விலை என்று எல்லாம் நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களுக்கு அரசாங்கம் பொருட்களுக்கு விலைகளை குறைத்து அந்த மக்களுடைய நாட்டினுடைய பொருளாதார சுமையை அந்த மக்கள் மீது சுமத்தாமல் அந்த மக்களுக்கு முடியுமான வரை அந்த அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுக்கான நிவாரணங்கள் வழங்க வேண்டும். அதே போன்று அத்தியாவசியமான உணவுப் பொருட்களுடைய விலைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மக்கள் அந்த பொருட்களை எடுப்பதற்கு குறைந்த விலையில் எடுப்பதற்கான வசதிகளை அரசாங்கம் செய்ய வேண்டும் சந்தர்ப்பத்திலே நாம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்று குறிப்பாக இலங்கை மின்சார சபையினுடைய மின் கட்டணங்கள் குறைக்கப்படும் என்று மக்கள் மத்தியில் சொல்லப்பட்டது. ஆனால் இருக்கின்ற சூழ்நிலைகளிலே அவற்றை குறைக்க முடியாது என்று CEB மீண்டும் அதனை மறுத்திருக்கிறது. அதே நேரம் Public Utilities Commission of Sri Lanka குறைக்க முடியும், 11% மின்சார கட்டணத்தை குறைத்து மக்களுக்கு வழங்க முடியும் அரசாங்கம். ஆகவே அதனை வழங்க வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு சிபாரிசு செய்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் இது இலங்கை அரசாங்கம் 2024 ஒவ்வொரு வருடமும் ரெனியூவபிள் எனர்ஜி ஊடாக மின் உற்பத்தியை உருவாக்குவதன் மூலம்தான் மின்சாரத்தினுடைய விலைகளை குறைக்க முடியும். அதே போன்று மக்களுடைய அவர்களுடைய மின்சார கட்டண சுமையையும் குறைக்க முடியும். அதற்காக கடந்த காலங்களில் ஒரு ரூஃப்டாப் வீடுகளுடைய கூரைகளிலே மின்சாரத்தை அவர்கள் சோலார் பேனலை போடுவதனூடாக அவர்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 37 37 ருபீஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அண்மையிலே CEB அதனை குறைத்து மீண்டும் 10 ரூபாயை குறைத்து 27 ரூபாய்க்குத்தான் ஒரு யூனிட்டை பர்ச்சேஸ் பண்ண முடியும் என்ற ஒரு அபிப்பிராயத்தை தெரிவித்த போது PUSL மிக தெளிவாக அவர்கள் சொன்னார்கள், target in 2024 483 megawatts, but only 261 megawatts achieved so far, and target in 2025 505 megawatt, with an additional 3,508 megawatt solar PV capacity still required by 2030. Therefore, the Commission is of the view that the proposed reduction of the prevailing solar rooftop tariff may hinder the achievement of national energy policy targets. The Commission requires further information to analyze and verify submitted.
The Commission also held discussion with the relevant stakeholders, CEB, Lanka Electricity Company, Sri Lanka Sustainable Energy Authority, Solar Industry Association, Federation of RE Developers, Solar EPC Association, solar companies, and obtained their views, concern and studied large number of consumers' complaint received with related to the revised rooftop solar PV purchase tariff. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இதனூடாக சாதாரணமான ஏழை மக்கள் நாடு முழுவதும் தங்களுடைய வீடுகளுக்கு தேவையான சிறிய சிறிய அளவிலான ஸ்மால் ஸ்கேல் அடிப்படையிலே அவர்கள் ரூஃப்டாப் சோலார் பேனலை செய்தார்கள். ஆனால் அவர்களுக்கு இப்பொழுது அந்த டார்கெட்டின் 50% கூட இந்த ஆண்டிலே அடையாத சூழ்நிலையிலே மீண்டும் சிஇபி அந்த கொடுத்த பேமெண்டிலிருந்து குறைத்திருப்பது மிக ஒரு கஷ்டமான விஷயம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු 2ක කාලයක් ලැබෙනවා.
அதை கணக்கெடுக்க விரும்புகின்றேன். அதே போன்று அஸ்வெசும பற்றி என்று ஜனாதிபதிகள் பேசினார்கள், பலரும் இங்கு பேசினார்கள். அஸ்வெசுமையினூடாக மாணவர்களுக்கு அந்த பாடசாலை மாணவர்களுக்கு கொப்பி புத்தகங்கள் வாங்குவதற்காக 6000 ரூபாய் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஆனால் அரச உத்தியோகத்தர்கள் அவர்களும் மிக கஷ்டமான சூழலில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டினுடைய பொருளாதார சுமைக்கு மத்தியிலே பொருட்களுக்கு விலை அதிகமான நிலையிலே மிக குறைந்த சம்பளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பப்பட்டிருக்கிறது, 4000 ரூபாய் தான் ஒரு மாணவருக்கு வழங்க முடியும் என்றும் அதுவும் வட்டியோடு கடனாக வழங்குகிறார்கள். ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, அந்த நாடு முழுவதும் இருக்கின்ற அரசு ஊழியர்களுக்கும் அந்த அஸ்வெசும திட்டத்தின் 6000 ரூபாயை கடனாக கொடுங்கள். ஆனால் வட்டி இல்லாத கடனாக 6000 ரூபாய் அதை கொடுப்பதனூடாக அவர்களுக்கு அது ஒரு பிரயோசனமாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே அதே போன்று இந்த வாகன இறக்குமதி தொடர்பான ஜனாதிபதி சொன்னார்கள், நாங்கள் அதனை பாராட்டுகின்றோம். அதற்காக ஏனைய அந்த அதிலே அந்த டொலருடைய பெருமானம், டொலருடைய பெறுமதி கூடுவதை அரசாங்கம் கூடாமல் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாகனத்தை இறக்குமதி செய்கின்ற போது சில வேளைகளில் டொலருடைய பெருமானம் இருக்கின்ற பெருமானத்தில் இருந்து கூடுகின்ற போது எல்லா பொருட்களுடைய விலைகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. கடந்த ஏற்கனவே மக்கள் மிக அதிக சுமையோடு கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, அரசாங்கம் அந்த வேலை திட்டங்களை செய்கின்ற போது அதை மிக கவனமாக செய்ய வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා, වේලාව අවසන්.
அடுத்து இறுதியாக இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே பல பாடசாலைகள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மரங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மரங்கள் விழுந்து பல பாடசாலைகள் நடத்த முடியாமல் கட்டிடங்கள் உடைந்திருக்கிறது. அதே போன்று பல வீதிகள் அங்கு பெய்திய மழை காரணமாக அந்த மலைகள் எல்லாம் அந்த பாதைகள் எல்லாம் அப்படியே கலண்டு கழுவுப்பட்டு போய்விட்டது. பாதைகள் இல்லாத நிலைமை ஆகிவிட்டது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த விடத்திலே கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் மாகாண சபையிலே நிதி இல்லை. நாங்கள் ஜோனல் டிரெக்டரை தொடர்பு கொண்ட போதும் அவர்கள் நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். மாகாண தொடர்பு கொண்ட மாகாணத்திலே இதற்கு நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே மத்திய அரசாங்கம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் யூனிட், அதற்கு பொறுப்பான அமைச்சு அவசரமாக இவ்வாறான வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட 1 minute, I'll wind up with 1 minute.
සන්
ஆகவே இந்த பாதிக்கப்பட்ட பாடசாலைகள், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது பொது இடங்களையாவது அவசர அவசரமாக புனரமைத்து பாட நடத்துவதற்கும் அதே போன்று வீதிகளை மக்கள் பாவிப்பதற்கும் பொருத்தமான அளவு அவசரமான நிதிகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ගරු චන්දන සූර්යාච්චි මන්ත්‍රීතුමා විනාඩි 13ක කාලයක් ලැබෙනවා.